தர்மஸ்தலாவா அல்லது மர்மஸ்தலாவா? நாடே அச்சத்தில் இருக்கின்ற நானூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகளை செய்து பாலியல் வன்புணர்வு செய்து பொதிக்கப்பட்ட இந்த விவகாரத்துல ஒரு முக்கியமான நபர்களை அதிரடியா கைது செய்ய போறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த நபர்கள் யார், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டில் நடந்த ஆணவ படுகொலைகள், அதற்கான முக்கிய காரணங்கள், அதை எப்படி நாம் மாற்றி அமைக்கலாம், ரெண்டு விஷயத்தை பத்தி தான் முழு விவரமா நம்ம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்திய நாடே அச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தினதுதான் தர்மஸ்தலா அப்படிங்கிற விவகாரம். இந்த விவகாரத்துல பல விஷயங்கள் இப்ப கண்டெடுக்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்லலாம். நானூறுக்கும் மேற்பட்டவர்களை கொன்று அதே இடத்துல புதைத்திருக்கிறாங்க. அந்த புதைத்த விவகாரத்துல இப்போ ஒரு நபரை அதிரடியா கைது செய்ய போறாங்க. ஏன், எந்த வழக்குல, யார் தொடுத்த வழக்குல அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கலாம். முதல்ல தர்மஸ்தலா விஷயத்துல அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து வைஸ் பிரசிடென்டான சீனிவாச ராவ் என்பவரை கைது செய்ய கோரி குரல்கள் எழும்பியிருக்கிறது அப்படின்னு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியே இருக்கு. ஏன்னா அதை ஒட்டி இருக்கக்கூடிய வனப்பகுதிகள், தர்மஸ்தலாவை ஒட்டி இருக்கக்கூடிய வனப்பகுதிகளை தான் நானூறுக்கும் மேற்பட்ட, அதாவது பதினெட்டு வயசுக்கும் கீழ் உள்ள ஏராளமான சிறுமிகள், பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்து அங்க புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனால அவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை எழும்பியிருக்கு. யார் தொடுத்த வழக்குன்னா, அதாவது அங்க மருத்துவம் படிக்க வந்த அனன்யா பட் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுடைய தாயார் போட்ட வழக்கு. அவங்களுடைய பேரு சுஜாதா பட். அவங்க வந்து ஒரு மூத்த வழக்கறிஞர் மஞ்சுநாத் அவங்ககிட்ட போய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்குல தான் இப்ப இந்த விஷயம் பூகம்பமா வெடிச்சிருக்கு. அவரை கைது செய்யணும் அப்படின்னு கோரிக்கையும் எழும்பியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி அங்க வேலை செஞ்ச துப்புரவு தொழிலாளியே முன்னாடி வந்து குற்ற உணர்ச்சிக்கு உச்சின்னு போனதுனால பெரியவர்கள் வருவாங்க, அவங்க கொலை செய்து கொடுப்பாங்க, என்னை புதைக்க சொன்னாங்க, நான் புதைச்சிட்டு இருந்தேன், இனிமேலும் அந்த விஷயத்தை என்னால செய்ய முடியாது, என்னோட இதயமே வெடிச்சிரும். ஏன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் நேர்ந்ததா சொல்லப்படுது. அதனால அவரே வந்து தன்னை போல ஒத்துக்கொண்ட விஷயம்லாம் நம்ம பின்னாடி அறிந்தது. ஆனா இப்ப அங்க இருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு வந்து இந்த விஷயத்தை இன்னும் மேலும் தோண்ட தோண்ட பல விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு வராங்க.
அவரு அவர் வழக்கு கொடுத்தாருல ஒரு துப்புரவு தொழிலாளி, கிட்டத்தட்ட பதிமூணு இடங்களை காட்டியிருக்கிறாராமா. முதல்ல இரண்டு மூன்று இடங்களை தோண்டும் பொழுது எந்த ஆதாரமுமே கிடைக்கல. ஆனா அடுத்தடுத்து தோண்டக்கூடிய குழிகள்ல தோண்ட தோண்ட எலும்பு கூடுகள் வந்துட்டே இருக்குது அப்படின்னு அதிகாரப்பூர்வமா தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல இப்ப அங்க ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அங்க பாஜகவுக்கு எதிராக நடக்குதுன்னு பாஜக அரசாங்கம் தெரிந்து கொண்டே இந்த விஷயத்தை மடைமாற்றம் செய்யறதுக்காக பாஜகவுடைய முக்கிய தலைவராக அங்க இருக்கக்கூடிய அசோக் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார், அவர் பேசின விஷயம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, இந்த தர்மஸ்தலா மரணங்களுக்கு பின்னாடி கேரளாவும் முஸ்லீம்களும் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது எப்பேற்பட்ட கேடுகட்ட விஷயம், அங்க நடந்த விஷயம். அதுவும் கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னா, அங்க அந்த தர்மஸ்தலா அந்த சிவன் கோயிலு யாருடைய அமைப்புக்கு கீழே, யாருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வருதுன்னா, ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடிய தேவேந்திர கவுடா அவர்களுடைய கட்டுப்பாட்டு கீழே தான் வருது. ஆனா இவரு இந்த மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இது இந்துக்கள் கோயிலு, இந்துவோடைய புண்ணிய ஸ்தலமாக பார்க்கக்கூடிய விஷயத்துல எப்படி முஸ்லீமும் கேரளாவும் வருவாங்க? இது ஒரு லாஜிக்கே இல்லாத விஷயமா இருக்கு. அவர் சொன்ன விஷயம் இப்ப சர்ச்சையை ஏற்படுத்தி வெடிக்க செய்திருக்குது. ஆனா இந்த விஷயத்த மக்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த விஷயங்களெல்லாம் மடை மாற்றுவதற்காக தான் இவர் இப்படி பேசுறாருன்னு இப்ப மக்கள் மத்தியில தெள்ள தெளிவா புரிய வந்துருச்சு. இப்ப நாடே அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்குது இல்ல இந்த விஷயத்துல. அங்க வேலை பார்த்த கூலி தொழிலாளி அவரே மூல வாக்கு கொடுத்தது என்ன, பெரிய பெரிய இடங்கள், பெரிய பெரிய இடத்துல இருந்துதான் கொன்னு அவங்க கொடுப்பாங்க, அதை நான் தான் இத்தனை நாளா புதைச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த அவரே சொல்லியும், ஆனா பாஜக அரசாங்கம் இந்த விஷயத்த மடைமாற்ற பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் எங்களை பத்தி எல்லாம் பேசாதீங்க, எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு அமைப்புக்கு கீழே, ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய தலங்கள், கோயில் தலங்கள், அமைப்பு எந்த நிறுவனமா இருந்தாலுமே அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறவங்கள தான் மக்கள் கேள்வி எழுப்புவாங்க. அதே மாதிரிதான் தொடர்ந்து அவங்க மேல கேள்வி எழுப்புறாங்க. ஆனா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இதை பத்தி கேள்வி கேட்காதீங்கன்னு. அப்ப கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளா இந்த விஷயம் நடந்துட்டு இருக்குது. இது மர்மமாவே இருந்திருக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்? மர்மமாக இருக்கிறதுக்கு அவங்க என்னென்ன விஷயங்களை செஞ்சிருப்பாங்க? இதுவே அந்த தொழிலாளி வந்து மூலவாக்கு கொடுக்கல அப்படின்னா இந்த விஷயம் அப்படியே மறைஞ்சு போயிருக்கும். இப்ப எத்தனையோ உயிர்கள் வந்து மாயமாயிருக்கும், எத்தனையோ சிறுமிகள். இதுல முக்கியமான கொடூரம் என்னன்னா, ஒரு பள்ளிக்கு சென்றிருக்கக்கூடிய சிறுமி புத்தக பையோடையே புதைக்கப்பட்டதுதான். அப்பேற்பட்ட கொடூர சம்பவத்தை இத்தனை நாளா செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும்னு தான் அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் போராடிட்டு இருக்கிறாங்க. சிறப்பு புலனாய்வு குழு இந்த விஷயத்தை யாரு செஞ்சாங்க அப்படிங்கிறத நிச்சயமா கண்டுபிடிச்சு தண்டனை வழங்குவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்துக்களுக்காக கட்சி நடத்துறோம், இந்துக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறோம்னு சொல்லிட்டு பாஜக கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்களே, ஏன் இத்தனை நாளா அங்க அஞ்சு லட்சம் பேரை கூட்டி போராட்டம் நடத்தி இருக்கலாம்ல? அதனுடைய முழு பின்னணி என்ன? அவங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், அதனை விசாரணை நடத்தணும்னு ஏன் போராட்டம் நடத்தல அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. இந்துக்களுக்கு தான் நல்லது செய்யறோம், இந்துக்களுக்காக கட்சி நடத்துறோம்னு சொல்றோம்ல, ஆர் எஸ் எஸும் பாஜகவும் ஏன் அமைதியா இருக்கு? இப்படி கேள்வி அங்க எழும்ப தொடங்கி இருக்கு. அப்ப மக்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே அவங்க மேல மாறிடுச்சு, ஆர் எஸ் எஸ் பாஜக மேல மாறிடுச்சு. ஏன்னா முருகனுக்காக மாநாடு நடத்துறோம், ராமருக்காக கோயில் கட்டுறோம்னு இந்துவோடைய இந்துத்துவ கொள்கையை பெரும்பாலும் நாடு முழுவதும் பேசக்கூடியவங்க. இப்ப இதே சம்பவம் எங்க நடந்திருக்கு? இந்து கோயில்ல தான் நடந்திருக்கு. அப்ப ஏன் இந்துக்களை கூப்பிட்டு இல்ல அவங்க கட்சியே கூப்பிட்டு போராட்டம் நடத்தல? போராட்டம் நடத்தி அதனுடைய விசாரணை யாரு, தீவிரவாத அங்க நடந்த நடந்ததுக்கான குற்றங்கள் யாரு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க போராட்டம் நடத்தாதனால மக்களுக்கு கேள்வி எழும்பிருக்கு. கூடுதலான விஷயமே ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடியவருடைய கட்டுப்பாட்டுல தான் அந்த கோயில் இருக்கு. இதெல்லாம் கூடுதலான விஷயங்கள். இப்படி இருந்தும் தர்மஸ்தலாவுல இது போன்ற மரணங்கள் நாட்டையே உலுக்கி இருக்கு. இது இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய குற்றவாளிகள் கடுமையான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. இது ஒரு பக்கம் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு நியூஸ். ஆனா அடுத்த செய்தி தமிழ்நாட்டில் நடந்த இந்த ஆணவ படுகொலை. அதாவது படிச்சவங்க புத்திசாலி அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இத்தனை நாளா அணுகுண்டு கண்டுபிடிச்சவங்க யாரு? வரலாறு சொல்லுது படிச்சவங்க. ஒருத்தர் அழிக்கிறதுக்காக பல விஷயங்களை திட்டமிடுறது யாருன்னா படிச்சவங்க. அப்ப கல்வி எங்க போகுது, கல்வி கற்று என்ன பயன் அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஒரு படித்தவர், அதுவும் நல்ல சம்பளத்துல வேலை பார்க்க ஒரு கூடியது, சாதி மாதிரி காதலிச்சதுனால மிளகாய் பொடி தூவி படுகொலை செய்யற அளவுக்கு அந்த அளவுக்கு சாதி ரத்தத்துல ஊறி இருக்கு. ஆனா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல நம்ம பிறக்கிறோம். ஒரு பிறந்த குழந்தையா இருக்கும் பொழுது நான் இந்த சாதி இந்த மதம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு யாரும் பிறக்கிறது கிடையாது. அதை அவங்க மனசுல விதைக்கக்கூடியவர்களே அவங்களுடைய தந்தையாரோ தாயாரோ அவங்களோட முன் மூதாதையர்களோ முந்தையர்களோ தான் இருக்கலாம். ஏன்னா இந்த உலகத்துல பிறக்கும் போது நம்ம நம்ம என்ன சாதி என்ன மதம் நம்ம பேர் கூட நமக்கு தெரியாது. அப்படியான ஒரு குழந்தையா தான் பிறக்கிறோம். ஆனா வளருகிற பட்சத்தில் நாம எப்படி ஒரு சாதி ரீதியான ஒரு எண்ணத்தோடு இந்த சமுதாயத்துல வளம் வந்துட்டு இருக்கிறோங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அதனால இனிமேல் பிறக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு சாதி ரீதியான எண்ணத்தை விதைக்காமல இருந்தாலே இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் நடக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு சில நிபுணர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, மற்ற குஜராத், உத்தரப்பிரதேஷ் மாநிலங்கள்லாம் காதல் பண்றதுக்கே பயப்படுவாங்களாம். அதுவும் சாதி மாதிரி காதல் பண்றதுக்கு பயப்படுவாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த விதையை போட்டுட்டு போயிருக்கிறாங்க. நம்ம பெரியார், அண்ணா அவங்களாம் சாதி மாதிரியும் காதல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விதையை அவங்க போட்டுட்டு போயிருக்கிறாங்க. அந்த தைரியத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதனாலதான் இங்கு வந்து காதலிக்கக்கூடியவர்கள் சாதி, மதம், மொழி பார்க்காம காதலிக்கிறாங்க. அதனுடைய பின் விளைவா இந்த ஆணவ படுகொலைகள்லாம் நடக்குது. அதெல்லாம் அறவே தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய தமிழ்நாட்டு பிரபலமான இயக்குனரான ப ரஞ்சித் அவர்கள் வந்து அரசாங்கத்திடமே கோரிக்கை வச்சிருக்கிறாரு. பொதுவா இந்த ஆணவ படுகொலைகள்லாம் திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரியான இடங்கள்ல நிறைய நடக்குது. அதுக்கு சிறப்பு புலனாய்வு காவல் நிலையம் அமைத்து ஆணவ படுகொலை செய்யறவங்க அத்தனை பேருமே கடுமையா தண்டிக்கப்பட்டா அவங்க மீண்டும் அந்த விஷயத்தை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவரு தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம பிறந்த குழந்தையிலிருந்தே அவங்களுக்கு சாதி எண்ணத்தை விதைக்காம இருந்தாலே போதும், அவங்களுக்கு அந்த சாதி எண்ணமும் வராது, மொழி எண்ணமும் வராது, மத எண்ணமும் வராது. ஆனா இதெல்லாம் நம்ம பிரித்து பிரித்து காட்டுறதுனாலதான் இந்த பிரிவினை ஏற்படுதுன்னு எல்லாராலையும் தெரிவிக்கப்படக்கூடிய விஷயமா இருக்கு. மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, காதலிப்பவங்க இந்த கலரோ இந்த ஜாதியோ இந்த மதமோ பார்த்து வராது, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஆனா இந்த சாதி மறுப்பு திருமணங்கள்ல தமிழ்நாடு அரசே எடுத்து நடத்தினா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா யாரோ பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க வாழ்க்கையில அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம டிவோர்ஸ்க்கு போறது, பின்னாடி இருந்து அவங்கள பார்த்து பழகி பிடிச்சி காதலிச்சு அந்த சாதி மதம் இல்லாமலாம் திருமணத்துக்கு போகும்பொழுதுதான் அங்க தடை சாதியா இருக்கு. ஒண்ணு தடை சாதியா இருந்தா அவங்கள பிரிச்சு விட்டுருவாங்க, இல்லையா அந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் பல நடந்துட்டு வருது. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா சாதி மாதிரி திருமணம் பண்றவங்க, சாதி மறுப்பு திருமணம் பண்றவங்களெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் அவங்கள ஊக்குவித்து அவங்களுடைய வாழ்க்கையிலையும் இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா பல திட்டங்களை கொண்டு வராங்க. ஆனா இந்த சாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு மக்கள் அனைவருமே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இனிமேலும் எந்த மாநிலத்திலுமே ஆணவ படுகொலைகள் நடக்கப்படக்கூடாதுன்னா அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர்களுக்கு நீ இந்த சாதி, இந்த இது, இந்த மதம், இதை நீ இதை இப்படித்தான் பின்பற்றணும் அப்படிங்கிற அந்த வழக்காறுகளை அறவே ஒழிக்க வேண்டும். ஒழித்தால் நாடு நிலைத்திருக்கும், நாட்டு மக்களும் நிலைத்திருப்பார்கள் அப்படிங்கிறத மக்களிடையே நான் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நாள் அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.